போற்றும் எம்பிரான் சேக்கிழார் அடி போற்றும் உறையூர் அடியார் திருக்கூட்டத்தை வழிநடத்துகின்ற ஐயா அம்மா திருவடிகளை அவர்கள் இருக்கும் திசை நோக்கி போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், தொழுகின்றோம், வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திருவாசகத் தேர்ந்தெழுந்த மணிவாசகச் செம்மலார் மணங்கமழும் மலர்பாதங்கள் போற்றி போற்றி. ஐந்து. திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது. பக்தி வைராக்கிய விசித்திரம், ஆன்ம அனுபவங்களை படிப்படியாக கூறுதல். திருச்சிற்றம்பலம். மெய்யுணர்தல். என் செயலும் சிந்தையும் சொல்லும் உனக்கே ஏற்றருள்க. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிட உடையாய் என்னை கண்டுகொள்ளேன். வேறு தெய்வத்தை எண்ணேன் கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகடினும் எல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்க பெறின், திரு அருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மனநினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூ திரிந்து எவரும் தம் தம் மனத்தன பேசுக எஞ்ஞான்று கொள் சாவதுவே. எம்பிரானும் ஏனை தெய்வமும் ஒன்றாகுமோ? சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்தின்று நஞ்சம் மஞ்சி ஆவ எந்தா என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே மூவரென்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரன்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. ஈ ஈனினும் தகுதியில்லேன் ஏற்றருள்க. தவமே புரிந்திலன் தன் மலரிட்டு முட்டாது இறைஞ்சே அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம் பரனே. நிலைத்து அன்பு அருளுக. நிலைத்து அன்பு அருளுக. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாயருளாய். நிந்தன் வார்கழற்கு அன்பு எனக்கும் எனக்கும் நிரந்தரமாயருளாய். நின்னை ஏத்த முழுவதுமே முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உருவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழிதருமே. கடையூழியில் காப்பவன் சிவனே. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்கு உழிதரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே எம்மை காப்பவனே எம்மை காப்பவனே. பவன் சிறுமைக்கும் ஒரு பெருமை. பவன் எம்பிரான் பணிமாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான். சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான். என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தயேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே என்னை நீ செய்த நாடகமே.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்மையுடனாய பஞ்சநதன நடராச பெருமான் வாசமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனாய மரகத நடராஜ பெருமான் வாசமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனாய ஆனந்தமாயானமா நடராச பெருமான் வாசமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு அகிலாண்ட ஸ்ரீ உடனாய ஆனைக்கால் அண்ணலார் சேழ்நீர் திருநாதர் தம்புநாத பெருமான் வாசமலரடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு உண்ணாமலை அம்பாள் சமேத அண்ணாமலையார் பொன்னார் திருவடி கமலங்கள் போற்றி போற்றி. அருள்மிகு ஞான பூங்கோதை எம்முடனாய திரு காளத்தியப்பர் பொற்பாத கமலங்கள் போற்றி போற்றி. அருள்மிகு அல்லியம் பூங்கோதை கமலாம்பிகை நீலோத்பலாம்பாள் பிரியாவடியம்மை சோமகலாம்பிகை சமேத வீதி விடங்கப் பெருமான் தியாகேச பெருமான் புற்றிடங்கொண்ட பெருமான் வாசமலர் பாதங்கள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.